Viyasarpadi இந்த பகுதியில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது சாதுரியமாக மக்களும் மாமன்ற உறுப்பினரும் ஆட்சியாளர்களும் சேர்ந்து தடுத்திருக்கிறார்கள். தலைமுறை தலைமுறையாக இந்த பகுதியில் நம்முடைய மக்கள் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள். குடிசையிலேயே வாழ்ந்து வருகிறார்கள். எந்தவித மாற்றமும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை என்றுதான் இவருடைய வாழ்க்கையினுடைய இவ்வளவு நாள் அவர்கள் பார்த்தது. இந்த தீ விபத்து உயிர் சேதம் இல்லை, எந்தவித சேதாரமும் இல்லை. ஆனால் அவர்களுடைய உடைமைகள் அனைத்தும் இழந்திருக்கிறார்கள். அனைத்து உடைமைகளும் தீ அழித்திருக்கிறது. சான்றிதழ்கள் எரிந்திருக்கின்றன. மாண்புமிகு முதலமைச்சருக்கு இதன் மூலமாக நான் வைக்கும் கோரிக்கை, இவர்களுக்கு மாற்று இடம் கொடுத்துவிட்டு இந்த இடத்தை அரசு பணிகளுக்கு ஏதாவது பயன்படுத்தலாம். ஒரு முக்கியமான பகுதி இது சென்னையில். இவ்வளவு காலமாக அவர்கள் வாழ்க்கையே இந்த குடிசையிலேயே கழித்திருக்கிறார்கள். ஆக தலைமுறை தலைமுறையாக இந்த பகுதியில் வாழ்கின்ற இந்த மண்ணின் மைந்தர்கள், தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள், இவர்களுக்கு மாற்று வீடு வசதி ஏற்பாடு செய்து தர வேண்டும். அவருடைய வாழ்வாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய வழிகாட்ட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இதை கோரிக்கையாக வைக்கிறோம். எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் திரு டில்லி பாபு அவர்கள் நேற்றையிலிருந்து இந்த பகுதியிலிருந்து அவர்களுக்கு உணவு, நிவாரணப் பொருட்கள் அனைத்தும் இங்கே செய்து தந்திருக்கிறார்.
எல்லாமே பண்ணாங்க ஐயா. எல்லாமே காலையில் டிஃபனு, நைட்டு டிஃபன்.
அவருக்கு மனதார பாராட்டுகிறோம். அரசும் உடனடியாக உடனுக்குடன் காவல்துறையும் வருவாய்த்துறையும் சென்னை மாநகராட்சியும் இணைந்து அந்த மக்களுக்கு ஆறுதலாக துணையாக இருந்திருக்கிறது. இதெல்லாம் பாராட்ட தகுந்தது, வரவேற்க தகுந்தது. இருந்த போதிலும் இவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். இனியும் இங்கேயே வீடு கட்டி கொண்டு இங்கேயே மீண்டும் தீக்கு பொருட்களை இரையாக்குவதை நாம் அனுமதிக்கக்கூடாது. ஆகவே தான் அவர்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கோரிக்கை வைக்கிறோம். நானும் நேரில் பார்த்து இந்த மக்களுடைய பிரச்சனையை முறையிடுவேன். அவர்கள் ஏதாவது அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் மலிவான அரசியல், இதெல்லாம் தவிர்த்தரணும். ஒரு விபத்தை விபத்தாக பார்க்கணும். காவல்துறை வந்து இன்னைக்கு தீயணைப்புத்துறையும் காவல்துறை நேற்று எப்படிலாம் அந்த பகுதியில் வேலை பார்த்துருக்காங்கன்ட்டு எல்லோரும் சொல்கிறாங்க. இது எதுக்கு அரசியலாகணும்? மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்க எந்த கட்சி, எந்த மொழியை பேசுகிறாங்க, எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த சாதியை சார்ந்தவங்க யாருக்குமே தெரியாது. பாதிக்கப்பட்டவர்கள் நம்முடைய மக்கள், அவர்களாக தான் குரல் கொடுக்கணும். அதை அரசியலாக்குறது எந்த விதத்துலையும் அவர்களுக்கு நல்லதில்லை. இப்போ நான் கமிஷனர்கிட்டையும் மேயர்கிட்டையும் பேசி அவர்களுக்கு தகுந்த ஏற்பாடை செய்து தர சொல்கிறேன்.
சார், பள்ளிகள் 2ஆம் தேதி, ஜூன் 2ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க. அது வரைக்கும் எங்களோட நிலைமை சார்.
அதுக்கு தகுந்த ஏற்பாடு, அவர்களுக்கு பாதுகாப்பான குடியிருப்பு, பாதுகாப்பான தங்கும் இடம், எல்லா வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்தி தர வேண்டியது அரசுடைய கடமை, நம்முடைய கடமை. அதை செய்வதற்கு நான் மாண்பு முதலமைச்சரிடம் பேசுவேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.